இதுதான் வந்து தவறான செயல். ஏன் அப்படின்னா, வணக்கம். நம்ம வந்து எப்போவுமே அக்குபங்க்சருடைய நீதியை பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு சக்தி மருத்துவம், இயற்கை மருத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். இதனால தான் வந்து நம்ம வந்து இயற்கை சார்ந்த விதிமுறைகளை தான் நம்ம வந்து அக்குபங்க்சர் முறையில் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அக்குபங்க்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அக்குபங்க்சர் நீடில்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஊசிகள், குத்தூசிகள் வந்து நம்ம பயன்படுத்துவோம். இது ஒருவருக்கு பயன்படுத்தியதை மற்றவருக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சிங்கிள் யூஸ் மட்டும்தான் வந்து யூஸ் அண்ட் த்ரோ அந்த நீடில்ஸ் பொறுத்த வரைக்கும். அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மளுடைய சேனல்லேயே வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
Explanation super ma'am. எனக்கு வந்து ஸ்டொமக்ல இஷ்யூ இருக்கு.
கண்டிப்பாக இப்போது வயிற்றுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது வந்து சுவை மருத்துவம். என்ன சொல்கிறதுனா, சுவைக்கேற்ப நம்மளுடைய ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கேற்ற சுவையை நம்ம வந்து கொடுக்கும் பொழுது அதற்கான சக்தியாக வந்து அந்த சுவை வந்து அந்த உறுப்புகளுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப பசியாக இருக்குது, அதாவது நிறைய பசி நம்மளுக்கு அந்த டைமில் வரும்பொழுது நம்ம ஒரு பருக்க சாப்பாடை சாப்பிடும் பொழுதே நமக்கு அந்த நாக்கால் அந்த சுவையை உணரும் பொழுதே அந்த பசியானது, அதாவது ரொம்ப அப்படி கொலை பசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு பருக்கை நம்மளுக்குள்ளே போகும் பொழுதே நமக்குள்ள ஒரு புத்துணர்வு வந்து ஏற்படுது. ஒரு பவுல் ஃபுல்லாக அந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நமக்கு அந்த திருப்தி வருமே தவிர அந்த புத்துணர்ச்சி அப்படிங்கிறது அந்த வித்தின் செகண்டில் வந்துடும். அந்த சுவையை நம்ம வந்து நாக்குக்கு எடுத்துகிட்டு வரும் பொழுதே, அந்த சுவையை உணரும் பொழுதே உள்ளே இருக்க உறுப்புகளுக்கு வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி வரும், இயற்கையாக நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அப்படின்னு சொல்கிறோம்.
வயிற்றிற்கு என்ன சுவை?
கண்டிப்பாக அதாவது இனிப்பான விஷயங்கள் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வயிற்று பகுதி, அதே மாதிரி ஸ்ப்ளீன், மண்ணீரல், ஸ்டொமக் அண்ட் ஸ்ப்ளீன் எனர்ஜி வந்து கிடைக்கும் அப்படின்னு.
இனிப்புனா பேக்கரியில் இருக்க ஸ்வீட் ஓகேவா மேம்?
இதுதான் வந்து தவறான செயல். ஏன் அப்படின்னா, நிறைய பேர் இதை வந்து கேட்டிருக்காங்க, இனிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இனிப்பான விஷயம் அப்படிங்கிறது இயற்கை கொடுக்கக்கூடிய இனிப்புக்கள். இயற்கைனா என்ன கொடுக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போம், டக்குன்னு நம்மளுக்கு வந்து சடனாக தோணாது. இயற்கை கொடுக்கக்கூடிய பழங்கள், இனிப்பான பழங்கள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். காய்கறிகள், கனிகள், கீரைகள், புரத சத்து நிறைந்த சிறுதானியங்கள், இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நம்ம இயற்கையே வந்து நமக்கு சூரியன் அப்படிங்கிற அந்த பெரிய சமையல்காரருடைய கைப்பக்குவத்தில் உருவாகக்கூடிய ஒரு இயற்கையான விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்டொமக், வயிற்று பகுதிக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். மண்ணீரல், இந்த மண்ணீரலானது நமக்கு நல்ல ஒரு ஆக்கத்தை கொடுக்கும். அதாவது உள்ளே இருக்க ஆர்கன் எல்லாருமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு க்ரீமோ எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் மேக்கப் செட்டுமே இல்லாமல் பளபளன்னு இருக்கலாம். இதுக்கு காரணம் அதாவது சின்ன சிம்பிள் எக்ஸாம்பிள் தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இதுதான் நம்மளுடைய அகமானது, உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் உறுப்புக்களானது அழகாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது அது வேலையை அது அது செஞ்சுக்கிட்டு பிளட் சர்க்குலேஷன் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது வந்து இயற்கை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பேக்கரி ஸ்வீட்டை சாப்பிட்றதுனால எந்த ஒரு பயனுமே இல்லை. ஏதோ ஒரு ஆசைக்கு எப்பயாவது நம்ம எடுக்கலாம், அவ்வளோதானே தவிர அதையே நீங்கள் கண்டினியூ பண்ணும் பொழுது எந்த சுவை உங்களுக்கு நல்ல சத்துக்களையும் சக்தியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேனோ அதே சுவை உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். எடுக்கக்கூடிய சுவை இயற்கையான பொருளா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து கான்செப்ட். இந்த மாதிரி நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. Sai mathi அக்குபங்க்சர்லேருந்து மதி.